Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் தோடு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பர் கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜுமுக்கா. ஸோ இந்த ஜுமுக்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் ஜும்கா வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிலிட்டி இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிட்டியான இயரிங். ஸோ ரெண்டு கலர் வந்திருக்கு. ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. தங்கத்தில் வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. இலத்தோடு இது பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் வரும். தண்டு வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பேக் சைடு க்ளோஸ்டு வருது, அதனால் உங்களுக்கு அப்படியே வந்து ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். இதில் வந்து மல்டி கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் வேணாலும் ரெட் அண்ட் ஒயிட் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெட் அண்ட் ஒயிட்டுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்னில் ரெட் வித் ஒயிட் கலர்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இது அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு three sixty plus shipping charge, முந்நூற்றறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ சூப்பராக இருக்குது. Three sixty plus shipping charge. So உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் ப்ரைஸ்க்காக ஒரு ஒரே ஒரு இயரிங்ஸ் மட்டும் காமிக்கிறேன். முந்நூற்றி அறுபது ரூபா plus shipping, three sixty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த இயரிங் பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு க்யூட் ஜும்கா. ஸோ இந்த ஜும்கா வந்து பெரியவங்களும் போட்டுக்கலாம், சின்னவங்களும் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியமான சைஸில் வரும் உங்களுக்கு. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். அட்டாச்சு டைப், டிட்டாச்சபிள் கிடையாது. அண்ட் லாஸ்ட் காமிச்ச இயரிங்ஸ் வந்து டிட்டாச்சபிள் டைப்பு, இது வந்து அட்டாச்சு டைப். அதாவது தொங்கல் தனியாக அண்ட் டாப்ஸ் தனியாக கழட்டிக்கிற மாதிரியான மாடல் முன்னாடி காமிச்சது. இது வந்து தொங்கலும் தோடும் வந்து சேர்ந்தாப்பில் இருக்கும். ரிமூவ் பண்ண முடியாது, அதாவது தனியாக கழட்டிக்க முடியாது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு two ten plus shipping charge.
Two ten plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி பத்து ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். சூப்பர் ஃபினிஷிங். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். அடுத்து இந்த கம்மல் வந்து நம்ம காம்போவில் போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட ரேட் வந்து உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். One ninety nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். நம்ம கிட்ஸுக்கு வேணால் கூட போட்டுக்கலாம். ரொம்ப குட்டியில் ஓரளவுக்கு மீடியம் சைஸ். நான் கை விரலில் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு சைஸ் இருக்குது, லென்த் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். Just one double nine plus shipping charge. Real gold பேட்டர்ன்ஸில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு க்யூட் தோடு, கொஞ்சம் பெரிய சைஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா டூ டென்னில், அதை விட கொஞ்சம் பெரிய size. Two fifty plus shipping வரும். அட்டாச்சு டைப்பில் இரநூத்தம்பது ரூபா plus shipping. So real gold பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். Two fifty rupees plus shipping charge. So இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். And regular model jhumka detachable type three ninety nine rupees plus shipping. Multi கலரும் இருக்குது அண்ட் ரெட் அண்ட் ஒயிட்டுமே இருக்குது. டிட்டாச்சபிள் டைப்பு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Three ninety nine plus shipping charge, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல பெரிய சைஸ், டிட்டாச்சபிள் டைப், தனியாக கழட்டிக்கலாம். டாப்ஸ் தனியாக அண்ட் ஜிம்கா தனியாக கழட்டிக்கலாம். அடுத்து இந்த மாடல் ஜிம்கா. ஸோ இது வந்து அட்டாச் டைப்பில் தான் வரும். முன்னாடியெல்லாம் இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் வந்தது, இப்போ ஃபுல்லாக அட்டாச்சு டைப்பில் தான் வருது. முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ டிட்டாச்சபிள்னாலே அதோட ப்ரைஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகும். Three fifty rupees plus shipping charge, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக ரியல் கோல்டில் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. அண்ட் சூப்பரான ஒரு க்ளோயிங் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வேர் பண்ணிக்கலாம், இது எதுவுமே ஆகாது, அப்படி தான் இருக்கும். அடுத்து இதில் இன்னொரு பேட்டர்ன், அதாவது அது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, இது வந்து ஏழு கல் டாப்ஸ் வர மாதிரி. ஸோ இது வந்து அட்டாச்சு டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது, ரியல் கோல்டில் வர மாதிரி இருக்கும். Attach type three eighty plus shipping, முந்நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ எந்த ப்ராடக்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் please take a screenshot with ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு. Three eighty plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தோடு வந்து எஸ்பெஷலி ஃபார் கிட்ஸ். ஸோ சூப்பராக இருக்கும், தங்க மாதிரியே இருக்கும். மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா மூணு கல் வர மாதிரி அண்ட் பாட்டம்லேயும் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இது ப்ளைனாக இருந்தால் அதோட காஸ்ட் வந்து டிஃபர். ஸோ ஸ்டோன் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு one ninety nine rupees plus shipping வரும். ப்ளைன்னா உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி ஒன் எயிட்டிலே வரும். இது வந்து ஸ்டோன் இருக்கிறதுனால one ninety nine rupees plus shipping வருது. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அட்டாச் டைப்பில் தான் வரும். ஸோ கிட்ஸ்க்கெல்லாம் வேர் பண்ணி விடலாம், ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாம் வந்து ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். இல்லை ஒர்க் பண்ணுறவங்க ரெகுலராக யூஸ் பண்ணாலும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு தோடு, one ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.